அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை என்ன, அங்கே லெபனான் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நிறைய பாசிட்டிவான செய்தியெலாம் வருது. அதுக்கான காரணங்கள் என்ன? ஸோ ஆல்மோஸ்ட் அமைதி வந்து விடுமா அந்த ஏரியாவில் அப்படின்ட்டு அந்த ஏரியாவை பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி அமெரிக்கா வந்து கொஞ்சம் ஏடா கூட அறிக்கைகள்லாம் விட்டுருக்காங்க டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அந்த அறிக்கையை பார்த்துட்டு கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் யூகேனுடைய அதிரடி அறிவிப்பை பார்த்துட்டு அப்படியே நம்ம இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு இங்கே ஆப்பிரிக்காவில் பர்கினோ ஃபேஷோ, மாலி இங்கெல்லாம் வந்து அங்கே என்ன நிலைமை இருக்கிறது, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி லைட்டாக அப்படி லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். ஃபைனலாக பாகிஸ்தானில் கொண்டு போய் இந்த தகவலை முடிச்சிடலாம். வாங்க, தயாருங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மோஸ்ட்லி இது தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. நேற்று அனௌன்ஸ் பண்ணதான் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ தான் புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 27ஆம் தேதி அதிதீவிர புயலாக மாறுகிறது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் வடகடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக தென்படுகிறது. இது ஒரு கடைசி வாய்ப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக இலங்கையில் வெளுத்து வாங்கிட்டு இருக்க மழை தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக சரியான மழை, கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த தஞ்சாவூர் இந்த சைட்லாம் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. மேபி 27க்கு அப்புறம் கொஞ்சம் நெருங்கி வரும்போது கொஞ்சம் மழை அதிகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் வர வர உள்ள அதை வரைபடத்தி அதை தான் காட்டியிருக்கு. ஸோ பார்க்கலாம். நிறைய அந்த பக்கம் சும்மா சும்மா பயங்கர ரெட் அலர்ட் அப்படி இப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் உள் மாவட்டங்களில் பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு இருந்த மாதிரி எனக்கு தெரியல. இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே வரல. பெரும்பாலும் இந்த கடலோர மாவட்டங்களில் மழை வந்திருக்கிறது. ஸோ அது இருக்கக்கூடிய பதிவுகள் நான் வேணால் உங்களுக்கு சாயந்தரம் வேறு ஏதாவது ரூட் ஏதாவது மாறுச்சு அப்படின்னா, இல்லை பெரிய மழை வர மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம நேராக நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு கிளம்பிடுறோம். எங்கே லெபனானுக்குள்ளே போயிட்டு அந்த செலிப்ரேஷனில் கலந்துக்கிறோம். அந்த செலிப்ரேஷனை பாருங்கள். அதாவது சதர்ன் லெபனான்னு சொல்லுவாங்க. சதர்ன் லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதியில் மக்கள் எலே கொண்டாடுங்களே அப்படின்னு பட்டாசை போட்டு வெடி வச்சு வெடி வெடின்னு வெடிச்சிட்டு இருக்காங்க. வெறி கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டம் எதற்காக அப்படின்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன சீஸ்பயர் கொண்டு வராங்க, போருக்கான அமைதி ஒப்பந்தம் 60 நாள் மட்டும் டெம்பரரியாக நிறுத்த போகிறாங்க அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. சரி, இப்போ Isreal எப்படி ஒத்துக்கிட்டாங்க இதில் அப்படின்னா, இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் வந்து என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பைடன் அரசாங்கம் நேரடியாகவே மிரட்டிட்டாங்களாம். ஏன் பைடன் அரசாங்கத்துக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் கோபம் நெதன்யாகு அவர்கள் மீது. ஏதோ ட்ரம்ப் வந்து இஸ்ரேலே காப்பாற்றுற மாதிரி நாங்கள் ஏதோ உங்களை கைவிட்டுட்ட மாதிரியே இல்லை, அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சீனை போடுறீங்க, எத்தனை நாள் உங்களை காப்பாற்றிட்டு இருந்தது யார்? நாங்கள் தானே. என்னமோ அவர் வந்தவொடனே நாங்களாம் ஒன்றுமே இல்லை, அவர் தான் சூப்பர் அப்படி இப்படின்றீங்க. இப்போ நீ அமைதி பேச்சுவார்த்தை மட்டும் உடன்படலன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பொருளாதார தடையும் போட்டு ஜனவரி 20க்குள்ளார முடிச்சு விட்ருன்னு பார்த்துக்கோ. முடிச்சு விட்டுனா எங்கே போவீங்கன்னே தெரியாது, காலி பண்ணி விடுவாங்க, கையெழுத்து போடு வந்து அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டிட்டாங்களாம். அதனால தான் பைடனுடைய நெருங்கிய நண்பர் ரோசச்சின் அவர்கள் வந்தார் இல்லையா, அவர் வந்து ஃபைனல் சொல்யூஷன், நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து பின்னோக்கி வாங்க, வராமல் போங்க, போங்க போகாமல் போங்க, தாக்கல் நடத்துங்க, நடத்தாமல் போங்க, அதெல்லாம் எங்களுக்கு I don't care. எனக்கு தேவை கையெழுத்து போட்டாங்க. நீங்கள் கையெழுத்து போடலை அப்படின்னா உங்களை வீக்னஸ் பண்ணிவிடுவேன். அது அவங்களுக்கு ஹெஸ்புல்லாவுக்கு சாதகமாயிடுச்சு அப்படின்னா எத்தனை நாள் மொத்தமாக நீங்கள் கட்டின கதையை முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்தாங்களாம். அதனால் இந்த எச்சரிக்கையெல்லாம் பார்த்து பயந்துட்டார். யார்? நெதன்யாகு அவர்கள் பயந்துட்டார். உடனடியாக போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தம், அதாவது இதுவரை இப்படி ஒரு போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தம் ஈடுபட்டதே இல்லையா. எப்படின்னா அந்த லெபனான் உள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் பின்வாங்குறாங்களா பின்வாங்கலையா அதுவுமே கிளியர் டீட்டெயில் கிடையாது. இல்லை வேற ஏதாவது இருக்கான்னா கிளியர். ஒரே ஒரு டீட்டெயில் என்ன அப்படின்னா, அந்த லிட்டானி ரிவருக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஹெஸ்பொல்லானுடைய ஆயுதமும் இதுவும் வந்து வெளியேற்றணும், அங்கிருந்து அவங்க வெளியே இருக்கணும், ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது உறுதியாக அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த தடவை சேர்த்திக்கிட்டாங்க கூட. யார்? இந்த பக்கம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் சேர்த்திக்கிட்டாங்க. அதாவது இந்த அமைதி பேச்சுவார்த்தை உடன்படிக்கையில் வெற்றின்னு அனௌன்ஸ் பண்ணுறது மூன்று நாடுகள் பிரதானமாக சொல்கிறாங்க. ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று அமெரிக்கா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். அதுக்கப்புறம் யூகேவின் இருக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் தான் ரொம்ப கோச்சிக்கிட்டார். என்ன இந்த உலகத்தில் நானும் நாட்டாமைக்கு அசிஸ்டண்ட்டாக எதுக்கு இருக்கிறேன், ஏன் என்னால் இது மாதிரி விஷயத்தில் சேர்த்திக்க மாட்டேன்றீங்க, நான் என்ன சாதாரண ஆளா? இது எப்படி நீங்கன்னா இந்த ஊரில் திருவிழாலாம் இல்லை அரசியல் மாநாட்டில் நடக்கும்போது மேடையில் நடக்கும்போதுனா கரெக்டாக ஒவ்வொரு பேராக படிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. என் பேர் வரலன்னு என் பேர் விட்டுட்டாரு, தலைவர் என் பேர் விட்டுட்டாருன்னு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்காகவே ஒரு பெரிய சீட்டு கொடுத்து படிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வு அப்படியே எடுத்து போயிட்டு உலக அரசியல் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு நம்ம எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, சின்ன குழந்தைங்க கொடுத்து தெரிஞ்சோம், அப்படியே எங்கள் அப்பா பரவாயில்லையே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அமைதியை கொண்டு வந்துட்டாருன்னு நினைப்பாரா இல்லையா? இப்போ நீங்களே நினைக்கிறீங்களா இல்லையா? உங்கள் மனசுக்குள்ளே கொஞ்சம் அப்படியே ஓ பரவாயில்ல கெத்து காட்டுறாரு மேக்ரன் அவர் நினைக்கிறீங்களா இல்லையா? அதற்காக அவரோட பேரையும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலுங்க அங்கே சம்பவ இடம்னு ஒன்று இருக்குது பாருங்க. நேற்று லெபனான் அந்த எல்லை பகுதியில் நீங்கள் லெஃப்ட் சைடும் சரி, மேலே முன்னோக்கி போகிறதும் சரி, ஹெஸ்புல்லா பதில் தாக்குதலும் சரி, இவங்க தாக்கல் நடத்துறதும் சரி, அடுத்தடுத்த சண்டை வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அது குறிப்பாக பெய்ரூட் பகுதியில் ஒரு தாக்குதல், ஹெர்மல் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்குதல், எல்லா தாக்குதலும் ஆதாரப்போட்டதோட வந்து கிளியராக போட்டிருக்காங்க. அவங்க இஸ்ரேலுக்குள் நடத்தப்படுறது எதுவுமே குறையிலையே, அப்படியே தாங்க இருக்குது. பார்க்கலாம் நாளை ஏதாவது குறைகிறதா என்னன்னா. ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாமோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் டைட் பொசிஷன் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன டவுட்டுன்னா இங்கே சுற்றி வளைச்சிட்டாங்க. உங்க லெஃப்ட் சைடில் ஹல் பயாடான்ற பகுதியில் சுற்றி வளைச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா என்ன பண்ணுவாங்க, 60 நாள் அங்கேயே இருப்பாங்களா, இல்லை தாண்டி அந்த பக்கம் போகிற வரைக்கும் சரி ஓகே நீ எங்களை கடந்து போங்கன்னு சொல்லுவாங்களா? அது எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. பார்க்கலாம் என்ன சொல்ல போகிறாங்க இந்த உடன்படிக்கையில். மேலே பார்த்தோன்னா ஒரு கொம்பு மாதிரி நுழைஞ்சு தொடர்ந்து மேலே போயிட்டு தாங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கிளியர் டீட்டெயிலாக கிடைச்சதுக்கப்புறம் தான் தெரியும். இன்றைக்கி மேபி இந்த மாலை பதிவில் நம்மளுக்கு கிடைச்சிரும் என்ன மாதிரியான அமைதி ஒப்பந்தம் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இஸ்ரேலும் இன்னொரு விஷயத்தை கூட சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சிரியாவுடைய எல்லை பகுதியில் இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்களா, அந்த சென்டர் சிவப்பு கலர் கோடு வந்து அந்த பக்கம் இருக்கிறது சிரியா, இந்த பக்கம் இருக்கிறது லெபனான். இதுக்கு ரெண்டுத்துக்கும் கேப் உள்ளே பார்த்தோன்னா 3.5 கிலோமீட்டருக்கு மேலே ஹெஸ்புல்லா டனலை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த டனலில் இருந்து தான் ஆயுதங்கள் வந்து பெரிய அளவுக்கு உள்ளே வருது. இந்த டனலை கட்டுவதற்கு 10 வருஷம் வந்து அவங்க டைம் எடுத்திருக்காங்க. ஈரானில் வரக்கூடிய ஆயுதங்கள் சிரியாவுக்குள்ளே வந்துட்டு இந்த டனலுக்குள்ளே வந்து ஈஸியாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த அக்டோபர் தாக்குதலை அதே தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு பகீர் தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டனலை அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் யாருக்கு மிகப்பெரிய டிராபேக்காக அமையும் அப்படின்னா இங்கே காசாவுக்கு மிகப்பெரிய டிராபேக்காக அமையும். ஏற்கனவே காசாவில் பெரிய தாக்குதல் முடிந்த அளவுக்கு பாதிக்கு மேலே எங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே கொஞ்சம் கேப் கொடுத்தாங்கன்னா அங்கே காசாவுக்கு ரொம்ப Isreal ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். மேபி அது பெரிய அட்லீஸ்ட் இந்த இயர் எண்டுக்குள்ளார அவங்க டார்கெட் வச்சுருக்காங்க. பிணைய கைதிகளை மீட்பதற்கான முயற்சியில் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வேறு கொடுத்துருந்தார். இங்கே பாருப்பா, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், option A, option B. Option A என்ன அப்படின்னா, எங்களுடைய மக்கள் பிணைய கைதிகள் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா பணத்தோடு உங்களை வாழ வைக்கிறேன். எவ்வளோ? 55 மில்லியனுக்கு மேலே கொடுக்குறேன். இல்லையா உங்களையும் சேர்த்தி ஹமாஸோட லிஸ்ட்லையும் சேர்த்தி நாங்கள் உங்களையும் தாக்கல் நடத்த போகிறோம். இதுக்கப்புறம்லாம் வந்து நாங்கள் சும்மா விட மாட்டோம், நீங்களும் அந்த லிஸ்ட்டில் தான் சேர்த்திடுவீங்கன்னு சொல்லிட்டு இனி தாக்கலை விரைவுபடுத்துவதற்காக இரண்டு காரணம். மேபி அங்கே ஃபோர்ஸ் பண்ணி போரை நிறுத்திட்டு முதல்ல இங்கே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்றதுக்காக ஒரு கேப் போடுறாங்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் கூட பார்த்துடலாம். சைடு கேப்பில் உங்களுக்கு கூட இன்னொரு நியூஸை கூட சொல்லலாம். பட் நீங்கள் தான் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், என்ன பண்ணுறது, உங்கள் டென்ஷன்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை எனக்கு. ஈரானும் சைடில் கேப்பில் சொல்லிட்டாங்க, நோ ப்ராமிஸ் ஆப்ரேஷன் 3 இருக்கு இல்லையா, ஆப்ரேஷன் 3 வந்து கண்டிப்பாக இருக்குது, ட்ரூ ப்ராமிஸ் 3. இந்த ட்ரூ ப்ராமிஸ் 3 வந்து கண்டிப்பாக இருக்குது, ப்ரிப்ரேஷன் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் லைட்டாக பிட்டை போட்டு விட்றேன் உங்களுக்கு, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாமே. ட்ரம்ப் அவர்களும் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான நபர்களும் ஒரு சில அறிக்கைகள்லாம் கொடுக்குறாங்க. இவங்க யார் அப்படின்னா ட்ரம்ப்பினுடைய அட்டார்னி ஜெனரல் பாம் போண்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா உங்களை நாடு கடத்தி விடுவேன். நாடு கடத்துறது மட்டும் இல்லாமல் எங்கேயுமே உங்களை படிக்க முடியாத அளவுக்கு பண்ணிவிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த போராட்டம் ஈராட்டம்லாம் ஏதாவது எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பைடன் அரசாங்கம் இல்லை, நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்றாங்க. இவங்களுக்குன்னு இல்லை, யாராக இருந்தாலுமே இனி ப்ரோ லெபனான் இல்லை ப்ரோ ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிங்கன்னா நாடு கடத்த ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல். இதே மாதிரியான ஒரு அறிவிப்பை மற்ற நாட்டில் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்களேன்.
இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு இப்போ இந்தியாவிலையோ இல்லை வேறு எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு இலக்கு இல்லைவா? இந்நேரம் அமெரிக்கா ஓடி வந்து என்ன சொல்லியிருக்கோம்? நினச்சாட்டு கற்பனையில் கூட நம்மளால் நினைக்க முடியல. இல்லை, லஞ்சம் கொடுக்க முற்பட்டாருன்றதுக்கே கைது பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் எப்படி ஏற்பட்ட வழக்காக இருக்கும்? அப்படியே அப்பா ஜனநாயகத்துக்கே ஒரு இலக்கு அல்லவா? அவங்களுக்குன்னா அது கலக்கலாக இருக்கும், நம்மளுக்குன்னா இலக்காக இருக்கும். என்னவோ தெரியல. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, சமீப காலமாக எங்கள் டீம் வந்து ஒரு முடிவுக்கு எடுத்திருக்கோம். இல்லீகல் ட்ரக் வந்து 3 நாடு வழியாக வருது. ஒன்று வந்து சீனா கடத்தி கொண்டு வந்துடுறாங்க, இரண்டாவது மெக்சிகோ, அடுத்தது கனடா. மெக்சிகோனா கூட ஏதோ மக்கள் ஊடுருவி எதிரிகின்ற அடிப்படையில் ட்ரக்கை பெரிய அளவு போடுறாங்க. கனடாலாம் ரொம்ப மோசம், நண்பன்ற பேரில் குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்கன்னா நண்பன்னு சொல்கிறதுக்கு வெளியில் எனக்கு வெக்க கேடாக இருக்குன்ட்டாங்க. யார்? ட்ரம்ப் அவர்கள். அதனால் என்ன பண்ணுறேன், அவங்களா பார்த்து நிறுத்திக்கிட்டாங்கன்னா பெட்ரு. இல்லைன்னா இங்கே கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் ஒரு 25-30% டேரிஃப் வரி, மற்ற பொருளெல்லாம் வரி போட்டுருவேன். அங்கே குறிப்பாக சீனாவுக்கும் ஒரு 10% வரி. நீங்களாக பார்த்து குறைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த வரியை நிறுத்துறேன், இல்லைன்னா நான் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டாங்க. இப்போ கனடா ஜஸ்டின் ட்ரூடோ என்ன நினைப்பார், என்னப்பா அந்த ஆள் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இதில் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, சரி கனடாவுக்கு ஒரு செக் வச்சுருக்காங்க, பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது தெரியல. மெக்சிகோ ஆல்ரெடி அவங்க எதிர்பார்த்தது தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போதை கலாச்சாரத்திற்கு மிக உறுதுணையாக இருக்கிறது இங்கே மெக்சிகோவிலிருந்து தான் ஊடுருவாங்க. ஃபுல்லாக அந்த டெக்சாஸ் இது போன்ற மாகாணங்கள் வழியாக ஈஸியாக ஊடுருவி ரொம்ப சிம்பிளாக கொண்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வரும்போது ஒரு பெரிய வால்மார்லாம் கட்டுறேன்னாங்க, அதுக்கப்புறம் பைடன் வந்து நிறுத்திட்டாரு, ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நிறுத்த போகிறாங்க. கனடாவிலேருந்து தான் பெரிய அளவு கடத்துறாங்கன்றாங்க. அந்த சீனா வந்து வழக்கம் போல் லிஸ்ட்டில் சேர்த்திக்கிட்டாங்க. அவங்களோட மெயின் எதிரியே ஒன்று கனடா, இன்னொன்று வந்து மெக்சிகோ. இதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எடுக்க போகிறேன்றாங்க. இவங்க பைடன் நிர்வாகம் வந்து போகிறதும் போகிறோம் கிளப்பி விட்டுறலான்ற ஒரு முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. உக்ரைன் கிளப்பி விடுறதை தாண்டி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்ட் ஒன்று இருக்குங்க, செனாய் ஐலாண்ட் நினைக்கிறேன் நான், அந்த ஐலாண்ட் பேர் நன்சை. இந்த நன்சை தீவில் பெரிய அளவுக்கான ஆயுத ஸ்டாக் வைப்பதற்கான அக்ரிமெண்ட். இந்த ஆயுத ஸ்டாக்கும் டெம்பரரி பேஸ் எதுக்காக உருவாக்குறாங்கன்னா, நாளை முன்ன பண்ண நாம் ஏற்றுற வெறியில் சீனா ஏதாவது டென்ஷன் ஆகிட்டு லைட்டாக அப்படி தைவானை போய் அட்டாக் பண்ணாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை உடனடியாக கபீர்னு போய் கொடுத்து டபோன்னு தாக்குவதற்கு பெரிய உதவிகளாக இருக்கும்னு இருக்காங்க இந்த இடத்துல. ஜப்பானு வழக்கமாக சொல்ல தேவையில்ல, ஜப்பானுடைய நெருங்கிய நண்பர்கள் வட்டத்தில், அதனால் அந்த ஒரு தீவை நாங்கள் கொடுக்குறோன்ட்டாங்க. இது சம்பவம் நம்பர் 1, எப்போனாலும் பரபரப்பாக இருந்துக்கலாம். இரண்டாவது ஃபிஜி தீவு. ஃபிஜி தீவு வந்து வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த தீவுமே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஸ்டாக் வைக்கிறோம். அவங்க ஃபிஜி தீவுமே ஒத்துக்கிட்டாங்க, ஓகே ஓகே நாங்கள் உங்களுக்கு இடம் கொடுக்காம வேறு யாருக்கும் கொடுக்க போகிறோம், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அங்கேயும் நாங்கள் பெரிய அளவுக்கு ஒரு ஸ்டாக் வைக்க போகிறோன்றாங்க. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, அடுத்து இங்கே உக்ரைன் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சப்புன்னு போயிடும். அங்கே கொஞ்சம் சீனாவை ஆரம்பிச்சு விட்டா தான் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் கலக்கலன்னு இருக்கும், உற்பத்தி பண்ணுற ஆயுதம்லாம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எங்கே மிரட்டி எப்படி நீங்கள் ஆயுதம் சேல்ஸ் பண்ணுவீங்க?
எப்படி பண்ணுவீங்க? எந்த மிரட்டலுமே இல்லை. இந்த பூ உலகில் அனைவரும் சாந்த ஸ்வரூபமாக, அமைதியாக, ரொம்ப நிசப்தமாக, ஒரு குண்டூசி விழுற சவுண்டை கூட கேட்டுட்டு ரொம்ப அப்படி நிசப்தமாக சாந்தமாக இருந்தாங்கன்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்புறம் எப்படிங்க உற்பத்தி செய்யப்படுகிற ஆயுதங்கள் அங்கங்கே சேல்ஸ் ஆகும்? அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டா தான் இருக்கும். அதனால் ஃபிஜி தீவுக்குமே தயாராகிட்டாங்க. இன்னொரு செய்தி கூட சொல்லட்டுங்களா? இந்த ஜனவரி 20க்குள்ளார உக்ரைனுக்கு அணு ஆயுதமே கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கான். அணு ஆயுதத்தை கொடுத்து 2 போட்டுரு அந்த பக்கம் முடிச்சிருக்கதையே. அது சிவப்பு பட்டன் எங்கே இருக்குது, எப்படி நடத்தினா எங்கே முடிப்பேன், நேராக மாஸ்கோக்கே போட்டுன்ற ஐடியாலாம் போயிட்டுருக்கான். இப்போ இன்னும் ஒரு 4-5 நாளில் ஒரு 10 நாளுக்குள்ளே அணு ஆயுதம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. முடிந்த அளவுக்கு ஒரு பைடன் நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா, முடிந்த அளவுக்கு என்னெல்லாம் பண்ணால் அடுத்தடுத்து கிளப்ப முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. இவங்க தான் ஜனநாயகத்தின் சிறந்த அரசியல்வாதிகள், இவங்க தான் உலகத்தின் நாட்டாமைகள். என்னதான் இருந்தாலும் தனது பதவி காலம் முடிந்தால் கூட, தான் தோத்துட்டோன்னு நினைச்சா கூட மக்களுக்கு நன்மை நினைக்கிறவங்க தான் உண்மையான அரசியல்வாதி. அது யாராக இருந்தாலும் சரி. இதுக்கு முன்னாடி ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ இரண்டு நாடுகள் யுத்தன்ற பேரில் வந்துட்டாங்க. அதை ஈஸியாக ஐ மீன் உங்களோட பேர் நிலைத்துன்னு இருக்கு. அதை விட்டுட்டு இந்த சின்ன பிள்ளைங்க விளையாட்டு மாதிரி என்னை அடிச்சிட்டிங்க இல்லைங்க, நான் வெளியே போகிறதுக்குள்ளே உங்களை என்னெல்லாம் பண்ணுறேன் பாருன்ற மாதிரி தான் இருக்குது. அணு ஆயுதம் கொடுத்தா என்ன ஆகும்? உக்ரைனா ஐயா ஜாலின்றது 2 போட்டுடலாமே, 2 பட்டன் அழுத்தலாமேன்னு விளையாடுவாங்க. அவங்க வடகொரியாவோட மோசமான ஆள் யார்? ஜெலன்ஸ்கி. எல்லாரும் வடகொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் அண்ணா தான் பெரிய சர்வாதிகாரின்றாங்க. அதை விட மோசமான சர்வாதிகாரி. எலெக்ஷனே நடத்தாமல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இன்னைக்கு வந்து புட்டனோவா அவர்களை வந்து நீக்க போறாராம். யார்? அவருடைய சீக்ரெட் இன்டெலிஜென்ட்டு. ஏன்னா அவருக்கு இவருக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கான். தலைவரே நம்ம இங்கேயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நம்ம எதுக்கு ஆப்பிரிக்காவில் போயிட்டு சண்டையிடணும், அங்கே கொஞ்சம் திருப்பி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்னையவே ஏற்று கேட்க சரியா, திரும்பி திரும்பி பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டாராம். சரி, கிரிமியா பகுதியை கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டு மற்ற பகுதி ஏதாவது நம்ம இங்கே ஏன்னா கிரிமியா பகுதியை தாக்கல் நடத்துறது நம்மக்கிட்ட குண்டு வேஸ்ட்டு, அது தேவையெல்லாம் பெரிய ஹெல்ப், நம்ம அதே கான்சன்ட்ரேட் அந்த பக்கம் பண்ணலாம் அப்படின்னாலும் அதுக்குமே ஒத்து இல்லை. என்னையே எதிர்த்து பேசி கேள்வி கேட்குற அளவுக்கு நீ தைரியமாயிட்ட அப்படின்னா உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது, வெளியே போ ஐயோ ராஸ்கேல்ற அளவுக்கு வந்து தைரியமாக முடிவெடுக்க போறாராம் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். யூகே என்ன பண்ணிட்டாங்க, தங்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுத ஸ்டாக்கு குறைவாக இருந்தால் கூட முதல்ல கொடுப்பா பரவாயில்ல, நம்ம குச்சி வச்சு கூட சண்டை போட்டுக்கலாம் ரஷ்யா கிட்ட, ஆளுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு போனால் கூட சண்டை போட்டுக்க மாட்டோம், முதல்ல கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரோம் ஷேடோ இருக்குல்ல அதை கொண்டு போய் கொடுத்துட்டாங்களாம். டசன் கணக்கில் வந்து கொடுத்துருக்காங்களாம். ஆனால் பாருங்க, 2 நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். நான் அது ஒரு பெரிய நியூஸாக சொல்லலை, ஏன்னா அவர் ஆட்சி ஒரு அது இதுன்னு கமிட்மெண்ட் கொடுத்து வந்திருக்கிறாரு. ஆனால் பொருளாதார சூழ்நிலை கொலையில் இவர் அதோட வெறித்தனமாகறாரு. யார் இதுக்கு முன்னாடி இந்த ரிஷி சுனக்கே வந்து 1000 மடங்கு பெட்டர்னு நினைக்கிறாங்க மக்கள். இப்போ அவராவது ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம இருந்தார். இவர் என்ன வெறிபிடித்த வேங்கையா உக்ரைன்லேயே தங்கிடுவார் போல அந்த அளவுக்கு இருக்கிறாரு. அங்கே ஒன்று, அது இல்லாமல் அடுத்தடுத்து போடப்படுகிற பொருளாதார தடைகள் இதெல்லாம் வந்து மக்களுக்கு இன்னும் நெருக்கடிகளை கொடுக்கறதுனால உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும், எங்களுக்கு மறுபடியும் எலெக்ஷன் வேணும்ன்ட்டு சும்மா 2 நாளில் ஒரு 20 லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுத்துட்டீங்க, தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் திரும்ப பெறக்கூடிய அதிகாரங்கள் அவ்வளோ சீக்கிரம் இது வரைக்கும் எந்த அரசியலமைப்புலையுமே இல்லை. அப்படி கொடுத்தாங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா இப்போ எலெக்ஷனுக்கு மட்டுமே 500 1000 கொடுத்து ஜெயிக்கிற அரசியல்வாதிகள் அப்புறம் மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் இல்லைன்னா நான் உனக்கு எதிராக ஓட்டு போட்டுருவேன், உங்களை திரும்ப அழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு மிரட்ட வேண்டிய சூழ்நிலை எங்கே போகிறது? 5 வருஷத்துக்கு ஒரு நேரம் ஈஸியாக செலவு பண்ணிவிடுவாங்க, 4 வருஷத்துக்கு ஒரு நாள் ஈஸியாக செலவு பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் இல்லை. சும்மா அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது, அந்த எதிர்ப்பை காட்டுறலாம் அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். யூகேல அவர் கிறிஸ் ஸ்டார்மருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஜென்ரல் எலெக்ஷன் நடத்தியே தீரணும், எங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அவர் மேக்கப் போட்டு வந்தால் கூட எனக்கு பிடிக்கலன்றாங்க. அது அங்கே ஒரு ரீசன். ஸோ நம்ம அப்படியே இந்த பக்கம் உக்ரைன் பக்கம் போனோம் அப்படின்னா கொஞ்சம் உக்ரைன் டஃப்பாக தான் இருக்குது. குறிப்பாக கிர்க்ஸ் ரீஜியனில் இருக்குல்ல, கிர்க்கில் அது குர்க்ஸ் ரீஜியன், அந்த குர்க்ஸ் ரீஜியனில் ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் தொடர்ந்து கண்கூடாக தெரிகிறது. அடுத்தடுத்து மேலே இருக்கக்கூடிய சிவப்பு கோடுகள் முன்னாடி சிவப்பு பனியன்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கீழ் பகுதியும் இருக்குது. ஸோ டஃப்பாக தான் போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல கடுமையான யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இரண்டு தரப்புலையும். நம்ம இப்போ ஆப்பிரிக்கா கிட்ட போயிடலாம். ஏன்னா ஆப்பிரிக்காவை பற்றி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. குறிப்பாக இந்த வரைபடம் எங்கே காட்டுறோம் அப்படின்னா நைஜர், பர்கினோ ஃபேஷியோ, மாலி, இவங்க 3 பேர் தான் அண்ணன் தம்பிங்க, மூணா ஒன்றா இணைஞ்சிருக்காங்களா. அதனால் நான் ஃபஸ்ட்டு நைஜர் காட்டுறேன். நவம்பர் 1லேருந்து நவம்பர் 25 வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த செம்மண் கலர் இருக்குல்ல, அதுதாங்க நைஜரோட அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அதையும் பாருங்கள், நடுவில் ஒரு கோடு கோடாக இருக்குது பார்த்தியா, அது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக ப்ரோ வெஸ்டர்ன் குரூப்ஸ். ப்ரோ வெஸ்டர்ன் குரூப்ஸ்னால் அவங்க அமெரிக்கா அது போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் லைட்டாக ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஆயுதமேந்தி போராடுறாங்களாம். அவங்க நேற்று ஒரு 9 பேர் பக்கம் ஆயுதங்களோட கைப்பற்றி நாங்கள் சரண்டர் ஆயிரோம் ஐயா அப்படின்னு ஆயுதம் போட்டு சரண்டர் ஆகிருக்கிறாங்களாம். அப்படியே இந்த பக்கம் நீல கலர் இருக்கு இல்லையா, அந்த நீல கலர் தாங்க இஸ்லாமிக் ஸ்டேட் இன் கிரீனர் சஹாரான்னு சொல்லிட்டு ISGSன்னு சொல்லுவாங்க. அது ஒரு தீவிரவாத குழுக்கள். அப்படியே இன்னொரு பக்கம் அதுக்கு கீழே நியாமின்னு இருக்குல்ல, அதாவது நீல கலர், மஞ்சள் கலர்ன்ற பாருங்க, பக்கத்தில் ஒரு நியாமி பக்கத்தில் நீல கலர் இருக்குல்ல, அவங்க தான் JNIM சொல்லுவாங்க, ஜமாத் நஸ்ரத் உல் இஸ்லாம் வி ஹல் முஸ்லீம்னு சொல்லுவாங்க. இந்த குரூப்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. இவங்க தான் நிறைய தாக்குதல் அடிக்கடி உள்ளே வந்து நடத்திட்டு இருக்காங்க நைஜருக்குள்ளார. குறிப்பாக ஒரு ஆயில் பைப் லைன்லேருந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பக்கத்தில் பர்கினோ ஃபேஷன் இருக்கா, அந்த பர்கினோ ஃபேஷன் பக்கத்தில் கூட ஒரு ஸ்கூலவே எரிச்சு விட்டாங்க. அந்த ஸ்கூல் எரிச்சதில் 30-40 குழந்தைங்க கூட இறந்து போனதாக வந்து சொன்னாங்க. அப்படியே நம்ம அடுத்து வரைபடம் பார்த்தோம்னா பர்கினோ ஃபேஷோ. பர்கினோ ஃபேஷோவை பார்க்கும்போது அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டை விட எனிமீஸோட கட்டுப்பாட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த செம்மண் கலர் பாருங்கள், செம்மண் கலரு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க அரசாங்கத்தையே. அந்த நான் நீல கலரு கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். ஐ மீன் இது வந்து என்ன சொல்ற, என்ன கலர்னா அந்த கத்திரிப்பூ கலர்னு சொல்லுவாங்க. இந்த கத்திரிப்பூ கலர் தாங்க JNIMன்னு சொல்லுவாங்க, ஜமாத் நஸ்ரத் அல் உஸ்லாம் வா அல் முஸ்லிம்ஸ் இயக்கம். இவங்க நைஜரில் பரவி இருக்காங்க, இந்த பக்கம் வந்து பெனினில் பரவி இருக்காங்க, டோங்கோவிலையும் இருக்காங்க, மேலே மாலிலையும் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் பரவி பெரிய அளவுக்கு அரசாங்கத்துக்கு டஃப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அந்த JNIM தான். அதே நீல கலர் பாருங்க, the Islamic State in Greater Sahara ISGS இருக்காங்க, அவங்க மேலே அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் சண்டை கடுமையாக நடக்குது. அங்கேயும் இங்கேயும் பர்கினோ ஃபேஷை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பகுதிகளை எப்படி திருப்பி எடுக்க முடியும்? ரொம்ப டஃப்பாக தான் போயிட்டு இருக்கு. வேகனா குரூப் வந்து பெரிய அளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து மாலி பாருங்க, மாலி அரசாங்கத்தோட கட்டுப்பாடு இருக்குது. இருந்தாலும் பச்சை கலர் ரொம்ப டாமினேட் இருக்காங்க. அவங்க வந்து அசாவாத் மூவ்மெண்ட்னு சொல்கிறாங்க. அசாவாத் மூவ்மெண்ட்டுக்கு எதிராக மாலி அரசாங்கம் கடுமையான யுத்தம். அதே முன்ன நம்ம பார்த்தோம்ல, பர்கினோ ஃபேஷியோ வந்து அந்த JSILM அவங்கக்கிட்ட எதிராக கடுமையான யுத்தம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த நாடுமே அவங்க நிம்மதியாக இல்லை. அந்தந்த ஒரு குரூப் ஒவ்வொரு பக்கம் பிடிச்சு வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கான யுத்தம். வேகனார் குரூப்பும் இவங்க பெருசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. வேகனார் குரூப் உள்ளே போனாலுமே இந்த அல்கொய்தா பேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அல்கொய்தா இயக்கங்கள்னு சொல்லுவாங்க, இந்த காக்கி கலர் மார்க்கில் அதுவுமே ரிஸ்க் தான். இதில் வந்து மொத்தம் 6 இயக்கங்கள் இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த 3 வரைபடங்களை காட்டும்போது ஏதாவது புரிஞ்சுதா? ரொம்ப போர் அடிச்சுதா? ஏன்னா உங்களை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிடணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிலைமை, ஏன்னா இந்த 3 நாடுகள் தான் பெரிய அளவுக்கு ரஷ்யாவோட டையப் வச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் தீவிரவாதிகளையும் எதிர்த்து கிளர்ச்சி பண்ணுறவங்களையும் கொஞ்சம் ஒடுக்குவதற்கான ஆயுதங்களை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இதில் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறது பர்கினோ ஃபேஷோ மட்டும்தான். சும்மா ஒரு வரியில் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. அங்கே பெரிய அளவுக்கான ஆதிக்கங்கள் செலுத்திட்டு தாங்க இருக்காங்க. அடுத்தபடி என்ன, ரஷ்யானுடைய செர்கி ஷாய்கோ அவர்கள் வந்து ஆப்கானிஸ்தான் போயிருக்கிறாரு. ஆப்கானிஸ்தானில் போயிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் பயங்கரமாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம் வருது. ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் ஒரு தங்க சுரங்கம் மாதிரி இருக்குங்க. அந்த சுரங்கத்தில் திடீர்னு ஒரு தாக்குதல், ஒரு சைனீஸ்னுடைய என்ஜினியர்ஸ் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, 4 பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. தொடர்ந்து பாகிஸ்தான்லேயும் சரி, இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்லேயும் சீனர்களை தொடர்ந்து அங்கங்கே இன்ஜினியர்ஸை வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்திருந்தா கூட அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தடுமாறுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இம்ரான்கான் ஆதரவாளர்கள் தொடர்ந்து இஸ்லாமாபாத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், சென்று கொண்டே தான் இருக்கிறார்கள்.
போகிற வழியெல்லாம் வந்து ஒரு கலவர பூமியாக இருக்கிறது. இது வரைக்கும் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. டசன்ஸ் ஆஃப் மெம்பர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் பெரிய அளவுக்கு துப்பாக்கி சூடுகளை நடத்தியும் வந்து கலவரக்காரர்களை ஒடுக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கே ஒரு ரொம்ப டஃப்பாக இருக்குது பாகிஸ்தானுக்குள்ளார. இஸ்லாமாபாத் நோக்கி போயிட்டு தாங்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன பயம்னா, இதை பயன்படுத்தி வேறு ஏதாவது சம்பவம் நடந்து விடுமான்ற ஒரு பயம் வேறு. அதனால் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை எப்பொழுதும் பாகிஸ்தான் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை இருக்கிறது. இங்கே சீனா கிட்ட உதவி கேட்டிருக்காங்களாம், உங்கள் இராணுவத்தை ஏதாவது அனுப்ப முடியுமா, உதவி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து உதவிகளை கேட்டிருக்காங்களாம். ஸோ பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மாத காலங்களாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக அவங்க இம்ரான் கான் அவர்களை ஜெயிலில் வச்சதுலேருந்தே அவங்க நெருக்கடியால் தான் இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.